Hi friends, welcome to tamil pasanga நாங்கள். இன்றைக்கி இணையதளங்களில் வைரலாக பரவிட்டு வர்ற ஒரு வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, விவேகம் படத்தோட சில காட்சிகள் வந்து இணையதளங்களில் லீக் ஆகிருக்கு. அது என்ன வீடியோங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது முழுக்க முழுக்க இணையதளங்களில் இப்போ பரவலாக வைரலாக பரவிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னங்கிறது இன்னும் போக போக தெரியும். இப்போ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அஜித்தோட விவேகம் படத்தோட சீன் தான் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. படக்குழு வந்து மிக ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. போக போக இதை இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது புது அப்டேட்ஸ் வந்து தினந்தோறும் கிடச்சிட்ருக்கு. நன்றி, வணக்கம்.